பணம் ஆறாம் அறிவு போன்றது, அது இல்லாமல் மற்ற ஐந்து அறிவுகளையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது என்றார் பெர்னார்ட் ஷா. பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம், ஆனால் வறுமை நம்மிடமிருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் திருப்பி தர முடியாது என்றார் சார்லி சாப்ளின். பணம் இருந்தால் உபசரிப்பு, இல்லை என்றால் அவமதிப்பு, இதுதான் இன்றைய நாட்டு நடப்பு. இப்படி பணத்தை பற்றிய ஏராளமான பொன்மொழிகள், பழமொழிகள் உண்டு. ஆனால் பணம் பற்றி பேசும் அனைவர் மனதிலும் ரூபாய் நோட்டை போலவே கள்ள நோட்டை பற்றிய ஒரு கருப்பு நிழலும் வந்து போகும். திருட்டு மாங்காய்க்கு ருசி அதிகம் போலவே kallanottu பற்றிய ஒரு சாகச உணர்வு பலர் மனதிலும் அலையடிக்கும். அப்படி kallanottu பற்றிய ஒரு கதையை மையமாக வைத்து இப்போது kallanottu என்கிற பெயரில் ஒரு திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்த திரைப்படத்தை M G Raw film factory சார்பில் எம் ஜி ராஜேந்திரன் தயாரித்துள்ளார். இந்த kallanottu படத்தின் நாயகனாக mgraayan, நாயகியாக mathu, வில்லன்களாக kumar, mippusamy, வில்லியாக sumathi, நாயகனின் நண்பனாக naranjithkumar, முக்கிய கதாபாத்திரத்தில் nrajenthiran ஆகியோரும் நடித்துள்ளனர். இந்த படத்தினை எம் ஜி ராயன் எழுதி இயக்கியுள்ளார். ஏ சம்பத்குமார் ஒளிப்பதிவு செய்துள்ளார். முத்துக்கொடப்பா படத்தொகுப்பு செய்துள்ளார். வறுமையால் துரத்தப்பட்டவர்கள், பணத்தாசை பிடித்தவர்கள் இருவருமே kallanottu என்ற கருப்பு சகதிக்குள் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து மீள முடியாமல் தவிப்பதுண்டு. அப்படி சிக்கிக்கொண்ட ஒருவனின் கதைதான் இந்த kallanottu திரைப்படம். இந்த kallanottu படத்தின் டீசர் வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடந்தது. விழாவில் திரைப்படத்தினை இயக்கியுள்ள இயக்குனர் எம் ஜி ராயன் பேசும்போது, kallanottu பற்றி எடுக்கப்பட்டிருக்கும் இந்த படம் நன்றாக வந்திருக்கிறது. இது நிச்சயமாக வித்தியாசமான கதைக்களம் என்று நம்புகிறேன். இதில் kallanottu என்பதை விட நல்ல நோட்டு தான் kallanottu என்கிற கருத்தும் சொல்லப்படுகிறது. இது என்ன என்பதை படம் பாருங்கள், புரியும். இதில் நாங்கள் அரசியல் எதுவும் பேசவில்லை, ஆனால் நாட்டு நடப்பை சுட்டி காட்டியிருக்கிறோம். சர்ச்சைகள் எதுவும் எழும்பவில்லை, ஆனால் உண்மையை கூறியிருக்கிறோம் என்றார். படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் ஏற்று நடித்துள்ள நடிகை sumathi பேசும்போது, நான் நிறைய படங்களில் நடித்திருக்கிறேன், ஆனால் எனக்கு மறக்க முடியாத படம் என்றால் அது இந்த kallanottu திரைப்படம் தான். ஏனெனில் இந்த படத்தில் ஒரு கதாநாயகிக்குரிய முக்கியத்துவத்தோடு என் கதாபாத்திரம் அமைந்துள்ளது. இந்த படத்தில் நான் கருங்காலி என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறேன். அது ஒரு கொடூரமான கதாபாத்திரம். நடித்து முடித்து விட்டு பார்த்தபோது எனக்கே பயமாக இருந்தது. படத்தில் நான் சுருட்டு பிடித்து நடித்துள்ளேன். அதற்காக நான் சிகரெட்டை பிடித்து பழகினேன். அப்போது புகை மூக்கில் ஏறி ரொம்பவும் சிரமப்பட்டேன். ஆனால் நான் அந்த கதாபாத்திரத்துக்காக அதை செய்துள்ளேன். இயக்குனர் தனக்கு திருப்தியாகும் வரை காட்சிகளை மீண்டும் மீண்டும் படமாக்கினார். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இந்த படத்தை செதுக்கியிருக்கிறார். இந்த படத்தின் வசனங்கள் நிச்சயமாக பேசப்படும். படத்தை திரையரங்கு சென்று அனைவரும் பார்த்து எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.